இளம் வயதிலிருந்தே சாய்பாபாவின் கண்களில் ஒரு அற்புதமான ஒளி இருந்தது. வெள்ளை உடை, அவரின் முகத்தில் நிலையான அமைதி. அவர் எங்கிருந்து வந்தார் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த ஒரு பார்வையிலே மனதை நிம்மதியாக மாற்றிவிடும். ஒரு நாள் கிராமத்தில் நோயால் வாடிய ஒரு சிறுவனை அவனது தாய் அழைத்து கொண்டு வந்தாள். தன் மகன் சரியாகிவிட வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் அவளின் கண்களில் தெரிந்தது. சாய்பாபா மெதுவாக அந்த சிறுவன் தலையில் கை வைத்தார். அந்த நொடியில் வெளியில் ஒளி பரவியது போலதான் இருந்தது. சிறுவனின் மூச்சு சீரானது. உடம்பில் ஒரு வெப்பம் ஓடியது. அந்த தாய் அதிர்ச்சியிலும் மகிழ்ச்சியிலும் கண்ணீர் விட ஆரம்பித்தாள். சிறுவன் மெதுவாக கண்களை திறந்து எழுந்து நின்றான். அது ஒரு சாதாரண தருணம் அல்ல, ஒரு அற்புதம் நடந்த தருணம். கிராம மக்கள் அனைவரும் வியப்பில் நின்றனர். ஆனால் சாய்பாபா மட்டும் பெருமைப்படவில்லை. அவர் எப்பொழுதும் போல அமைதியான ஒரு புன்னகை மட்டும் செய்தார். அவர் மெதுவாக சொன்னார், அன்பு செய்யுங்கள், அருள் தானாக வரும். இளம் சாய்பாபாவின் அந்த ஒரு கருணை தொடுதலில் ஒரு குடும்பத்தின் வாழ்க்கை மாறியது. அந்த கிராமத்திற்கும் ஒரு புதிய நம்பிக்கை பிறந்தது. இது சாய்பாபாவின் அருளின் தொடக்கமே. ஓம் சாய்ராம்.